இரவு நேர ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறேன், ஆராதிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். இன்று முழுவதும் என்னோடு இருந்து என்னை காத்து நடத்தியமைக்காக நன்றி. எம்மேல் இரக்கம் வைத்து எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றியருளும். உலகெங்கும் பரவிவரும் பல நோய்க்கிருமியின் தாக்கத்திலிருந்து எங்களை காத்தருள உம்மையே வேண்டுகிறோம். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்கு உரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. அவர் தமது உரிமைச் சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றவர். ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும். கடவுளே, என் கூக்குரலை கேளும், என் விண்ணப்பத்திற்குச் செவிசாயும். ஏனெனில் நீரே என் புகலிடம். என்னுடைய மன்றாட்டுக்குச் செவிசாய்த்தருளும். என் கண்ணீரை கண்டும் மௌனமாய் இராதேயும். என் புகழ்ச்சிக்குரிய இறைவா, மௌனமாய் இராதேயும். நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். எனவே அதற்கிசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். என் களைப்பை நீக்கி எனக்கு சக்தி அளிக்க இந்த இரவை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த இரவில் என்னை தீய கனவுகள் மற்றும் அனைத்து சோதனைகளிலிருந்தும் விடுவித்தருளும். எனக்கு நல்ல தூக்கத்தை தந்து என்னை ஆசீர்வதித்தருளும். என் நல்ல காவல் தூதரே, என் பக்கபாலமாக இருந்து என்னை பாதுகாத்தருளும். வல்லமையும் விடுதலையும் தருகின்ற எங்கள் அன்பு தந்தையே, இந்த அற்புதமான நாளிலே உம்மை ஏறெடுத்து நோக்குகின்றோம். நீர் எங்களுக்கு இந்த கடினமான நாட்களிலே நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பு தந்தையே, விடுதலை பயண நூலில் மோசே நட்சத்திரக்குறி ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல். அவரே என் விடுதலை, என் கடவுள். அவரை நான் புகழ்ந்தேத்துவேன். அவரே என் மூதாதையரின் கடவுள், அவரை நான் ஏத்திப் போற்றுவேன் என்று பாடியது போல நாங்களும் மகிழ்ச்சியோடு இந்த பாடலை பாடி, நீர் எங்களுக்கு விடுதலையாகவும் ஆற்றலாகவும் நாங்கள் மகிழ்ச்சியோடு பாடுகின்ற பாடலாகவும் இருந்து ஆசீர்வதிக்கின்றீர். நன்றி தந்தையே. இதோ இந்த இரவு பொழுதிலே நாங்கள் உறக்கத்திற்கு செல்கின்ற பொழுது உம்முடைய ஆற்றல், உம்முடைய விடுதலை, உம்முடைய பாடல் எங்களோடு தங்கட்டும் தந்தையே. எதிர்பார்க்காத எல்லா காரியங்களும் நீர் எங்களுக்கு வாய்க்க பண்ணுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. ஆமென்.